வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த kanguva vs vettaiyan clash அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அதை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானவேல் அவர்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தாப்புல, இந்த மாதிரி நம்ம படத்து கூட எந்த படமும் கிளாஷ் ஆகாது, ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு யாராவது வந்தாலுமே செகண்ட் பார்ட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தார். அதான் அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி
வாரிசில்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
அநாத சொத்தை ஆட்டையை போட்டு போலான்னு நினச்சேனே, கடைசியில் குறுக்க வந்துட்டானேன்ற மாதிரி இப்போ vettaiyan வந்து 10ஆம் தேதி அப்படின்னு சொன்னதுலேருந்து சூர்யா ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரிகர் ஆகி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரஜினி ஃபேன்ஸும் வந்து இந்த 4 பேர் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படியே ட்ரோல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து எதுக்கு இந்த ஹேட் அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு சூர்யா படமும் ரஜினி சார் படமும் வந்து சேர்ந்து ரிலீஸ் ஆகுறது அப்படின்றது. ஆனால் ரெண்டும் பெரிய பெரிய படம் தான், இருந்தாலும் ரிலீஸ் ஆகிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து அடுத்தடுத்த டேட்ஸுமே வந்து இன்னும் நிறையா பெரிய படங்கள் வந்து கமிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தீபாவளிக்கு வந்து விடாமுயற்சி வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து செப்டம்பர் 5 வந்து கோட் வருது. இப்படி அடுத்தடுத்த படங்கள் வந்து ஸ்லாட்டில் இருக்கிறனால இப்போ இவங்க இந்த டைமில் தான் ரிலீஸ் பண்ணி ஆக முடியும். ஏன்னா வந்து அதையும் தாண்டி வந்து கங்குவாலாம் வந்து பேன் இண்டியா படமாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10 லாங்குவேஜில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அப்போ வந்து அவங்க தமிழ்நாடை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்களா, இங்கே வந்து ஒரு பெரிய படத்துக்கு கூட கிளாஸ் வருதுன்னாண்டி அதை வந்து தள்ளியும் வந்து வைக்க மாட்டாங்க. அதையும் தாண்டி மற்ற ஸ்டேட்ஸ்லையுமே வந்து பார்ப்பாங்க. அப்போ அங்கங்கே வந்து இந்த 4 நாள் லீவு அப்படின்றது வரதுனால இந்த 10ஆம் தேதி வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. வேட்டையனுமே வந்து தீபாவளிக்கு வரதா தான் இருந்துச்சு. அடுத்து கூலி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பெரிய பெரிய படங்கள் அவர் பண்ணுறதுனால இதை கொஞ்சம் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காண்டி இப்போ வேட்டையனை வந்து 10ஆம் தேதி வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதனால எந்த ஒரு பாதிப்பும் ரெண்டு படத்துக்கு வராது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரெண்டுமே கண்டென்ட் உள்ள படங்களா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு Social மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா vettaiyan வந்து நம்ம டிஜே ஞானவேல் அவர்கள் தான் எடுக்கிறாரு. ஜெய் பீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம சூர்யா சாரை வச்சு தான் அதுவுமே ஒரு பயங்கரமான ஒரு படைப்பு கொடுத்து அது வந்து சமூகத்திலுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்போ ரஜினி சார் கூட சேரும்போது நம்ம ரஜினி சாரை வச்சு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவர் சொல்ல போறாரு, அதையும் தாண்டி நிறைய ஸ்டார் காஸ்ட் வேறு, அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா தகுபதி, அப்புறம் வந்து மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஸ்டார் கேஸ்ட். அதில் வந்து அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் கொண்டு போறாரு, ஏன்னா கமர்ஷியலாக வேற நிறைய விஷயம் பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோ வந்துருந்துச்சு, அதுவுமே வந்து இந்த குறி வச்சா தப்பக்கூடாது அப்படின்ற டைலாக்லாம் வந்து இன்னும் ஞானவேல் அவர்களோட ஜோன்லேயே இல்லை, இது வேற மாதிரி இருக்கு அப்படின்றதுக்கு. அப்ப கத்தி மாதிரி இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு அரசியலாக பேச போறாங்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த பக்கம் நம்ம kanguva பார்த்தோம் அப்படின்னா சூர்யா சாருக்கு புத்தம் புதுசா ஒரு அட்டம், அவருக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படங்கள் பண்ண தான் பிடிக்கும். என்னதான் சிவா அவர்கள் வந்து அஜித் சாரை வச்சு தொடர்ச்சியா சில படங்கள் கொடுத்தும் அது சரியா ஓடல இருந்தாலுமே ஒரு கண்டென்ட்டை நம்பி ஒரு படத்தை வந்து இறங்கியிருக்கிறார். நம்ம சூர்யா சார் கரியர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டான படம். ஞானவேல் அவர்களுக்குமே வந்து அவரோட கரியர்ல ஒரு அதிக பட்ஜெட் போட்டு இருக்கக்கூடிய படம். இப்போ அது வந்து ரொம்ப முக்கியமான படம். கண்டென்ட்டா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ட்ரெய்லர்லேயே சில விமர்சனங்கள் சில சிஜி வைஸ் வரியா இருந்தாலும் ஆனால் சில சிஜி வந்து நல்லாவே இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
சில டைலாக்ஸ் தான் வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருந்துச்சு. அது போக போக வந்து சரி பண்ணுவாங்க. ஏன்னா இப்போதான் கோட்லுமே வந்து மக்கள் கொடுத்த சில விஷயங்கள்னால படத்துல வந்து மாத்தி இருக்கிறாங்க. ஏன்னா வெங்கட் பிரபு வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி இந்த ஸ்பார்க் பாடல்ல வந்த விமர்சனத்தை வச்சு தான் நாங்கள் வந்து திருப்பி ரீஒர்க் பண்ணோம், அதனால தான் இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் பண்ணி டிஏஜிங் மூலமா விஜய் சாரை வந்து இன்னும் கொஞ்சம் நேச்சுரலாக கொண்டு வர முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து இதுக்குமே வந்து ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நிறையா இருக்கு. இதுவுமே வந்து ஒரு பயங்கரமான ஸ்டார் காஸ்ட். பாபி டியால் இருக்கிறாங்க, திஷா பட்டானி இருக்கிறாங்க. அவங்கள வந்து கடைசியில் ட்ரெய்லரில் காட்ட அது வேற விஷயம். ஆனால் அது எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். அப்புறம் வந்து கார்த்தி சார் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. டிஎஸ்பி பயங்கரமாக மியூசிக் போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நடுவில் கருணாஸ் இருக்கிறாரு. இந்த மாதிரி பல ஸ்டார் காஸ்ட் அதுலேயுமே உள்ள அடங்கியிருக்கு. ஆனால் நிறையா ரிவீல் பண்ணலை. இப்போ இவங்க வந்து இவங்கெல்லாம் ஆன்போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து அதிகமாக ரிவீல் பண்ணல. ஒருவேளை சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்றதுக்காண்டி படத்தில் வந்து வச்சிருப்பாங்களா அப்படின்றது தெரியல. இன்னும் அவங்களுக்கும் நிறைய அட்வைஸ் கொடுக்க வேண்டியது இருக்கு. அது போக தான் தெரியும். இந்த கிளாஸ்னால வந்து ரசிகர்கள் தான் வந்து நிறையா பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிற வகையா அந்த மீம்ஸும் ட்ரோலும் வந்து போயிட்டு இருக்கு. நிறையா பாடி ஷேமிங் ட்ரோல்ஸ் வந்து நிறையா போயிட்டு இருக்கு. அது வந்து தவிர்க்கக்கூடிய ஒன்று. ஏற்கனவே படங்கள்ல இப்போ தவிர்த்துட்டு வராங்க. ஏன்னா சோசியல் மீடியா வந்து ஒரு ஃப்ரீ பிளாட்ஃபார்மாக இருந்தாலுமே சில பாடி ஷேமிங், சில பேட் கமெண்ட்ஸ் வந்து தவிர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை மட்டும் ரசிகர்கள் வந்து கொஞ்சம் பார்த்து செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றத நான் யோசிக்கிறேன். அப்படியே இன்னொரு பக்கம் என்ன மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னா, இப்போ ரெண்டு பெரிய படம் வருது இல்லையா, Kanguva அண்டு vettaiyan, இந்த ரெண்டு படத்துல எதுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. அது கூட வந்து ஒரு மீம் பார்த்தேன். நம்ம சிவப்பு மஞ்சள் பச்சையில வந்து அக்கா இருப்பாங்க, தம்பி வந்து வந்து பார்த்துருவான், அக்கா வீட்டுக்காரு நம்ம சித்தார்த் வேற இருப்பாங்க, இந்த எந்த பக்கம் போறதுன்னு அந்த அக்காவுக்கு தெரியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்ப kanguva vettaiyan நடந்திருக்கு. எந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் போய் பார்க்கறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அது வந்து இன்னும் லேட்டரா இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள வந்து இன்னும் எங்கேஜிங்கான அப்டேட்ஸ்லாம் நிறைய இருக்கு. அப்போ வந்து நமக்கு ஒரு முடிவு வந்து வரும். ஓகே, இந்த படத்துல கொடுத்த அப்டேட்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கியூரியாசிட்டி இருக்கு, இந்த படத்துக்கு போகலாம். இன்னொரு பக்கம் ஹார்ட் கோர் தலைவர் ஃபேனா இருப்பாங்க, எந்த படம் கொடுக்க வந்தாலும் சரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தலைவர் படம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட 4 நாள் லீவ் இருக்கு இல்லையா, நம்ம எந்த படம் ஃபர்ஸ்ட் பார்க்கணுன்றது பாக்கியம் இல்லை, ரெண்டு படத்தையும் பார்த்து எது ரிவ்யூ கொடுத்து எது நல்லா இருக்கும்னு சொல்லணும். அதுதான் வந்து ஒரு ரசிகர்களுக்கான சரியான ஒரு பொறுப்பு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து kanguva வந்து போஸ்ட்பாண்ட் ஆயிரும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. அது கூட ஒரு மீம் பார்த்தேன், பார்த்து பங்காளி எல்லாமே கடை அப்படின்னு சொல்லிட்டு ஞானவேல் அவர்களை கூட டேக் பண்ணிலாம் சில விஷயங்கள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் ஜோக்ஸ் அப்பார்ட் இருந்தாலுமே ஞானவேல் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஜினி சார் கூடலாம் நான் கிளாஸ் விட மாட்டேங்க, ஏன்னா வந்து நானே ஒரு ஹார்ட் கோர் ரஜினி ஃபேன், என் பிறந்த நாள் கூட நான் கோயில் போக மாட்டேன், இந்த மாதிரி அவர் பிறந்த நாள் நான் போய் 108 சுற்றுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. ஒருவேளை இது இப்போதான் ரீசெண்டாக சொன்னனால kanguva ஒரு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் அது வேணாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து வரலாம், தப்பு இல்லை. ஏன்னா வந்து ரசிகர்கள் இப்போ என்னதான் சோசியல் மீடியாவில் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாலுமே இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன் வந்து பீஸ்ட் கேஜிஎஃப் வரலையா, அப்போ வந்து ரெண்டு படத்தையும் தான் போய் பார்த்தாங்க. அந்த மாதிரி சில இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து போய் பார்த்து அது எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுப்பாங்க. ரசிகர்களுக்கும் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும், ஆஹா ரெண்டு படம் வந்திருக்குன்னு சொல்லி அது கூட ஒரு படத்தை பார்க்கறதுக்கு வந்து ஒரு தூண்டுதலாக இருக்கும் இந்த கிளாஸஸ் கூட.
ரொம்ப ஹெவி கிளாஸஸ் வேணாம். ஆனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது அதை நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாமல் அந்த படம் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா எல்லாருக்கும் நல்லது. இதான் நான் வந்து சொல்ல வந்தது. ரொம்ப நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். ரெண்டு படங்கள் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். ஓகே, அன்டில் then உங்களிடம் நான் விடைபெறேன். Okay, tata, bye bye.